May I come in?
वो क्या इतना बड़ा गैंगस्टर था?
गैंग लेकर आने वाले होते हैं गैंगस्टर, वो अकेला।
வணக்கம் நண்பர்களே, PratheepSPOfficialஇன் இந்த மெகா அறிவு சவாலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். வாங்க, இந்த அறிவு பயணத்தை ரொம்பவே உற்சாகமா ஆரம்பிக்கலாம். அடேங்கப்பா, முதல் நாளே நீங்க கொடுத்த ரெஸ்பான்ஸ் இருக்கே, சான்ஸே இல்ல. நூத்துக்கணக்கான கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட பதில்கள்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து கலக்கிட்டீங்க. உங்களோட இந்த ஆர்வம் தான் எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துது.
சரி, இன்னைக்கு புதுசா ஒரு 5 கேள்வி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேத்து கேட்ட கேள்விகளுக்கு என்ன பதில்னு பாத்துடலாமா? நீங்க சொன்ன பதிலெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
வாங்க, முதல்ல முதல் 3 கேள்விகளுக்கான பதில்களை பாத்துடலாம். நீங்க நினைச்ச பதில் தானான்னு தெரிஞ்சுக்க ரெடியாயிருங்க.
முதல் கேள்வி இதுதான். நம்ம தமிழ் இலக்கியத்தோட மணிமகுடமான திருக்குறள்ல பயன்படுத்தப்படாத ஒரே ஒரு எண் இருக்கு. அது எந்த எண்ணுன்னு யோசிச்சீங்களா?
சரியான பதில் 9. நம்ப முடியுதா? ஆமாங்க, முழு திருக்குறள்லையும், அதாவது 1330 குறள்லையும் இந்த 9ன்ற எண் எங்கேயுமே வரல. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க.
அடுத்த கேள்வி கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போவோம். ஒரு பக்கம் மொழி, இன்னொரு பக்கம் அறிவியல். இது ரெண்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. முழு பீரியாடிக் டேபிள்லயும் இல்லாத அந்த ஒரே ஒரு இங்கிலீஷ் லெட்டர் எது?
அது ஜே என்ற எழுத்துதாங்க. ஆமா, கெமிஸ்ட்ரியோட ஆதாரமான அந்த அட்டவணையில ஜே மட்டும் மிஸ்ஸிங். ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல் இல்ல?
மூன்றாவது கேள்வி கொஞ்சம் ஜியாகிரபி. இது நிறைய பேரை குழப்புற ஒரு கேள்வி. உலகத்திலேயே அதிகமான டைம் ஜோன்ஸ் வச்சிருக்கிற நாடு எது? என்ன நினைக்கிறீங்க?
சரியான பதில் பிரான்ஸ். இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். உலகம் பூரா பரவி கிடக்கிற அவங்களோட வெளிநாட்டு பகுதிகள் தான் இதுக்கு காரணம்.
ஓகே, வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். முதல் நாளோட கடைசி 2 பதில்களையும் பாத்திரலாம். உங்க எனர்ஜிய குறைச்சுக்காதீங்க. நாலாவது கேள்வி. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் பிரிண்ட் ஆன மொழி எது தெரியுமா?
அது நம்ம தாய்மொழியான தமிழ் மொழிதான். ரொம்ப பெருமையா இருக்குல்ல? ஆமா, 1578வது வருஷத்திலேயே இந்த வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் நடந்திருக்கு.
முதல் நாளோட கடைசி கேள்வி இதுதான். பயாலஜி பக்கம் ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. மனுஷங்களோட கைரேகை மாதிரியே அச்சசலா கைரேகை இருக்கிற ஒரு விலங்கு, அது எது?
பதில் என்ன தெரியுமா? கோலா கரடி. இதுல ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு கிரைம் சீன்ல ஒருவேளை கோலா கரடியோட ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சா அது மனுஷனோடதுதான்னு போலீஸே கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு ரெண்டும் அச்சசலா ஒன்னா இருக்குமா. யோசிச்சு பாருங்க, இலக்கியம், அறிவியல், வரலாறுன்னு நாம பாக்குற எல்லாத்துலயும் இப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு.
நேத்து கேட்ட கேள்விகளுக்கு சரியா பதில் சொன்ன எல்லாருக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துகள். சரி, இப்போ ரெண்டாவது நாளுக்கான புது சவாலை சந்திக்க நீங்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு நம்ம கேள்விகள் உங்களை கணிதம், உயிரியல், வேதியியல்னு பல உலகங்களுக்கு ஒரு சின்ன டூர் கூட்டிட்டு போக போகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் பார்க்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல?
உங்களுக்கான முதல் கேள்வி, இயற்கையோட டிசைன் சீக்ரெட்னு சொல்லப்படுற இந்த கோல்டன் ரேஷியோவை பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புத்தகத்துல விளக்குன அந்த இத்தாலிய கணித மேதை யாரு?
ரெண்டாவது கேள்வி உழைப்புக்கு பெயர் போன தேனீக்களை பத்தி தான். நம்ம சாதாரணமா சாப்பிடுற அந்த 1 கிலோ தேனுக்காக அந்த தேனீக்கள் எவ்ளோ பெரிய பயணம் செய்ய வேண்டியிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தோராயமா எத்தனை பூக்களுக்கு போகணும்?
மூணாவது கேள்வி ஒரு நம்ப முடியாத கம்பேக் ஸ்டோரி. டைனோசர் காலத்திலேயே அழிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த ஒரு மீன் திடீர்னு 1938ல உயிருடன் கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த லிவிங் ஃபாசில் மீனோட பேர் என்ன?
நாலாவது கேள்வி நம்ம ஸ்டேஜ் ஷோல எல்லாம் பாக்குற அந்த புகை எஃபெக்ட் பத்தி தான். அதுக்கு காரணம் ட்ரை ஐஸ். அந்த ட்ரை ஐஸ்ங்கிறது எந்த கெமிக்கலோட திட வடிவம், அதாவது சாலிட் ஃபார்ம்?
இதோ இன்னைக்கோட கடைசி சவால். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அழிஞ்சு போன அந்த பிரம்மாண்டமான யானை பறவையோட ஒரே ஒரு முட்டை நம்ம ஊர் கோழி முட்டைகள்ல எத்தனைக்கு சமமா இருக்கும்?
இந்த கேள்விகள் எல்லாம் உங்க மனசுல ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கும்னு நான் நம்புறேன். பதில்களை தேடுறதுங்கிறது வெறும் ஒரு போட்டி இல்ல, அது ஒரு அட்டகாசமான அறிவு பயணம்.
உங்களுக்கு பதில்கள் தெரிஞ்சா கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. உடனே கமெண்ட் செக்ஷன்ல உங்க பேரோட பதிவிடுங்க. உங்க பதில்களுக்காக நாங்க ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, இந்த வினாடி வினாவை தாண்டி அடுத்து எந்த விஷயத்த பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? சொல்லுங்க. அறிவை தேடுற உங்க ஆர்வம் என்னைக்குமே குறைய வேண்டாம்.